Please, please, sir, sir. Thank you, இந்த பர்த்டே உங்களோட செலிப்ரேட் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த மாதிரி வருஷம் வருஷம் பண்ணணும்னு நம்புறேன், நினைக்கிறேன். அது நடக்கும்னு நானும் ஆசைப்படுறேன். ஸோ அது வேணாம் sir. Thank you, thank you, thank you. Five check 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 check.
ரொம்ப ஃபார்மல் மீட்டா வச்சுக்கூடாது. இட்ஸ் ரொம்ப ஒரு கேஷுவலான ஒரு ஃபன்னான மீட் தான். ரெகுலரா நம்ம ரொம்ப ஃபார்மலான ஒரு ஒகேஷன்ல தான் மீட் பண்ணியிருக்கோம். அது படம் ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை சக்ஸஸ் மீட்ல, ஆடியோ லான்ச்ல, இந்த மாதிரி தான். பட் இது நான் ரொம்ப கேஷுவலா இருக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா like so be my birthday April eighteen. So அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் சார் கிட்ட சொன்னேன், சுரேஷ் சந்திரா சார், நாசர் சார், இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ணணும், அவங்களுக்கு thanks பண்ணணும். And and I want celebrate my birthday with you உங்க எல்லாத்துக்கும் முன்னாடி. அண்ட் இது வந்து ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் தரமணியில இருந்து uh, தொடர்ந்து தரமணி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அந்த ராக்கி, அஸ்வின்ஸ் அண்ட் ஜெயிலர், இது வரைக்கும் நீங்க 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 கொடுத்த அந்த சப்போர்ட் இருக்குல்ல, அது வார்த்தையா இருக்கலாம், உங்க எழுத்தா இருக்கலாம், இல்ல சில பேர் கூட மனசுல இருந்து இருக்கலாம். இது எல்லாமே தான் வந்து எனக்கு முக்கியமா. நான் என்னதான் டேலண்டா இருந்தாலுமே டேரக்டர்ஸ் சொல்ற மாதிரி இல்ல மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்க நீங்க கொடுக்குற அந்த அந்த- அந்த கிரிட்டிக் இருக்குல்ல, அது நல்லதும் இருக்கலாம், அது வந்து என்னை பத்தி குறைகளும் இருக்கலாம். ஏன்னா குறைகள் இருந்தால் தான் முன்னேற முடியும். ஆஹ் அது ரெண்டு விதத்துலயுமே எனக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். ஏன்னா ஒரு நடிகனா நான் வளரணும்னு நினைக்கிறேன். அண்ட் அதை நோக்கி தான் ஒரு ஒரு படத்துக்கும் ஆஹ் என்னோட எஃபோர்ட் வந்து அதை நோக்கி மட்டும்தான் போயிட்டு இருக்கு. அண்ட் இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த அந்த சப்போர்ட் வந்து நான் வார்த்தையா சொல்ல முடியாது. அதான் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன். ஏன் பர்த்டே அன்னைக்குன்னா எனக்கு வந்து பர்த்டே வந்து it's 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 celebration. அந்த செலிப்ரேஷன் நான் உங்களோட இருக்கணும்னு, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு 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 கெட் டுகெதர் தான். அதனால தான் இதை நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா வச்சுக்கலாம், ஃபார்மலா வேண்டாம். நீங்க எது வேணா நீங்க கேட்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம். ஸோ ஒரு ஃபன் இன்ட்ராக்ஷன் தான். So let let us enjoy this moment. ஒரு ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் அது. அண்ட் இது வந்து எ- எனக்கு வந்து முக்கியமா என்னன்னா, it's it's thanks giving டேன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அந்த- எ- எனக்கு it's thanks giving day. So N birthday மட்டும் இல்லாம it's also remembrance of Thanksgiving Day. இது வருஷம் வருஷம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோட செலிப்ரேட் பண்ணணும், உங்களோட கேக் கட் பண்ணணும். அண்ட் உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு ஒரு உரையாடல் இருக்கணும்னு நான் நம்புறேன். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் படத்துல மட்டும் இல்லை, தொடர்ந்து இப்போ வரைக்குமே நீங்க கொடுத்த ஆதரவு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து என் கெரியருக்கும் சரி எனக்கும் சரி அது ரொம்ப முக்கியம். அண்ட் ரெண்டு நாள் முன்னாடி தான் பொண்ணொன்று கண்டேன் ரிலீஸ் ஆயிருக்கு ஜியோ சினிமால. ஸோ அது நீங்க எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அஹ் அதுவும் அதுவும் நான் பண்ண படங்களுக்கும் இதுக்கும் அஹ் நிறைய வித்தியாசமான ஒரு படம் தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இங்க, சார் எப்போ சார் ஜாலியா ஒரு படம் பண்ணுவீங்க, எப்போ சார் லவ் ஃபிலிம் பண்ணுவீங்க, எப்போ சார் நீங்க காமெடி பண்ணுவீங்க, டான்ஸ் பண்ணுவீங்க நான் கேட்டிருக்கீங்க. இங்க இருக்க நிறைய பேருக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம் தான் பொண்ணொன்று கண்டேன். It's very fun film. ரொம்ப நீங்க யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அது விஷயமாவும் கேட்கலாம். அஹ் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க கேட்கலாம். Okay, thank you thank you thank you. Very very happy to be here. I hope எல்லாமே லஞ்ச் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தது, பிடிச்ச மாதிரி இருந்தது நான் நம்புறேன். ஏன்னா லாஸ்ட் இயர் வைக்கும் போது அஹ், நிறைய பேர் சொன்னாங்க, சார் நாங்க வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதனால தான் நான் இங்க மாத்தினேன், இல்லாட்டி நான் நான்வெஜ் கொடுத்துருப்பேன். So I hope I hope I hope satisfies. Thank you thank you. Yeah, any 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 questions uh, you can ask.
Sir, சாப்பாடு வெஜ்ஜே நான்வெஜ் கூப்பிட்டீங்க.
<laughs> Thank you sir.
Sir, அப்புறம் ஒரு கொஸ்டின்,
ஆ
நீங்க பாரு.
எனக்கு என்ன வர கதைகள் வந்து எனக்கு பிடிக்கிற மாதிரி கதைகள் வந்து சாஃப்டோ இன்டென்ஸோ தெரியல. பட் வந்திருக்க கதை எல்லாமே இன்டென்ஸான ஒரு ஸ்கிரிப்ட் தான். தரமணி வந்து ஒரு இன்டென்ஸான லவ் ஸ்டோரி. அதுக்கப்புறம் பண்ணது ராக்கி வந்து ஒரு இன்டென்ஸான அகைன் it's action. அதுக்கப்புறம் அஸ்வின்ஸ் வந்து ஒரு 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 பேய் படம். ஜெயிலர் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு என்ன வந்த கதையில எது பெஸ்ட்டோ அதை நான் சூஸ் பண்றேன். ஆஹ் அது அதை பிரேக் பண்றதுக்கு தான் பொண்ணொன்று கண்டேன் ஒரு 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 ட்ரை பண்ணியிருக்கேன். அதை நீங்க பாருங்க.
கூடிய சீக்கிரம் எல்லா கதாபாத்திரமும் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பட் வர கதைகள் எனக்கு அது பிடிக்கணும், அதுதான் முக்கியமா இருக்கு சார், வேற ஒன்றும் இல்லை. Thank you sir, thank you.
Super sir.
Rajini sir வந்து it's- எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமா வரலான்னு முடிவு பண்ணும்போது ஆஹ் அவர் வீட்டுக்கு தான் போனேன். சார் சார் கிட்ட தான் பேசினேன். சார், இந்த மாதிரி ஆக்டர் ஆகணும்னு சொன்னேன். சார் நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. பட் நாங்க நினைச்சு கூட பார்க்கல, நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலர்னு ஒரு ஒரு படத்துல சேர்ந்து நடிப்போம்னு அப்ப தெரியாது சார். ஆக்சுவலா செட்ல எல்லாம் சேர்ந்த போதுதான் சார் அதை மென்ஷன் பண்ணாரு. அஹ் நான் கூட நினைச்சு பார்க்கல அஹ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. அப்ப நான் சார் கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, சார் ரொம்ப பெருமையா இருக்கு சார், சந்தோஷமா இருக்கு சார் உங்களோட சேர்ந்து அஹ் என்னோட ஃபோர்த் ஃபிலிமே உங்களோட நடக்கிறது எனக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லும்போது சார் சொன்னதுதான் எனக்கு ரொம்ப ப்ரௌடா இருக்கு. ஏன்னா உன்ன மாதிரி ஒரு ஆக்டரோட நடிக்கிறதுக்கு நான் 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 ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் வசந்த் அப்படின்னு. ஏன்னா சார் தரமணி அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், ராக்கியும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அது ஜெயிலர்ல அந்த டிராவல், அவரோட ஷேர் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு சார். பொண்ணு கண்டேன் கேக்குறீங்களா?
இவ்வளவு படம் சென்றாயில நீங்க.
ஆ நெக்ஸ்ட் வரப்போறது வந்து Weapon sir, Weapon and Indira. Weapon is a super human action film and அதுல நான் ப்ளே பண்ற கேரக்டர் வந்து ஒரு யூடியூபர், பேர் வந்து அக்னி, அவ்வளவுதான் சொல்ல முடியும். And Indira is again a dark thriller. அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரெண்டு படமே ரொம்ப நல்லா வந்திருக்கு இன்ஃபேக்ட். ஸோ அதை பத்தி நம்ம விரிவா அந்த நேரத்துல பேசலாம் சார். இது எல்லாமே நம்ம பேசி தான் சார் வரும், ஜெயிலர் டூ நடக்குதுன்னு. பட் இது வரைக்கும் அஃபிஷியலா எந்த தகவலும் வரல. நெல்சன் சார் கிட்ட இருந்து வரல, சன் பிக்சர்ஸ் இருந்து வரல. ஸோ ஜெயிலரோட கிளைமேக்ஸ் என்னன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால ஜெயிலர் பார்ட் டூல வந்து என்ன கதை என்னன்னு எனக்கு சுத்தமா ஐடியா இல்லை சார். ஸோ அது நெல்சன் சார் தான் கேட்கணும். பட் எனக்கு என்னன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் ஜெயிலர் கிளைமேக்ஸ் நான் அவங்க அங்க கேரளால ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், அந்த கடைசி சீக்வன்ஸ் பார்த்தேன். அப்ப நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் நெல்சன் சார் கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு என்னமோ நீங்க பார்ட் டூ பண்ணுவீங்கன்னு தோணுது சார், இது இது பார்ட் டூக்கான ஒரு லீடு போதும் சார் அப்படின்னு. அப்ப நெல்சன் சார் வந்து என்ன சொல்றீங்க? அப்போ நம்பல அவரு. அவர் வந்து பார்ட் டூனா எதுக்கு எதுக்கு ப்ரோ, அது அதெல்லாம் நடக்கு, அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாமே பார்ட் டூ வரணும் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது விஷயமான நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்கேஸ் அது நடந்துச்சுன்னா ஒருவேளை நான் சொன்னது அன்னைக்கு அன்னைக்கு சொன்ன மாதிரி மேபி நடக்கலாம். Thank you.
Sir, இது வரைக்கும் உங்களோட படங்கள் எல்லாமே.
லைக் தற்கொலை பண்ற மாதிரி ஒரு ஒரு சீன் இருக்கு. ஸோ அதனால அது ஏ கொடுத்தாங்க. அண்ட் பொண்ணு ஒன்று கண்டேன் is is U A and it's a family film. So இது ஓடிடியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா it reaches to wider audience, family and kids எல்லாமே. அண்ட் எனக்கு ஆல்ரெடி நிறைய கால்ஸ் வருது. ஏன்னா கிட்ஸ் கிட்ட இருந்தும் சரி, அங்க இருக்க ஃபேமிலி ஆடியன்ஸ், எல்டர்லி பீப்புள், இவங்க எல்லாமே அந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சொல்றதுதான், இந்த சம்மர்ல எவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு இருக்கு. பட் ஒரு ஜாலியான எந்த ஒரு சிந்தனைகள் இல்லாம ஜாலியா ஒரு சிரிச்சுட்டு ஒரு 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 ஃபன் ஃபில்டா ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம் கொடுத்ததுக்கு நன்றி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எனக்கு எனக்கு ஆடியன்ஸ் சைட்ல இருந்து வந்த ரிவ்யூஸ் இது. பட் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, நீங்க இது வரைக்கும் பார்த்துக்க மாட்டீங்க. ஓ சார், நீங்க பார்த்துருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே, அதை அதை பத்தி அப்புறம் பேசுவோம் சார். சரி, சொல்லிட்டீங்கல்ல, அடுத்தது பிளான் பண்ண.
ஒருவேளை நான் இங்கேருந்து பார்க்கறதுல ரொம்ப அழகா தெரியும்.
சரி சார், அங்கிருந்து பாக்குறது நல்லது சார். பட் நீங்க சொன்னதுக்கு thanks sir. But கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி ஒரு லுக் நம்ம செட் பண்ணலாம் சார். கதைகள் கதைகள் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு டேரக்டர்ஸும் ஒரு ஒரு மைண்ட் செட்ல இருந்தது தான் சார். அந்த பல்ஸ் ஆடியன்ஸ்க்கு அந்த டைம்ல அந்த பல்ஸ்ல இருக்க மாட்டாங்க சார். ஆக்சுவலா நம்ம நம்ம- நம்ம யோசிக்கிற கதையும் ஆடியன்ஸோட பல்ஸும் ஒரு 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 மேஜிக் சார் அது. அந்த அந்த- அந்த மேஜிக் வந்து எனி டைம் நடக்கலாம் சார். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் சார் அப்படி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அண்ட் அது மாறும் சார். ஏன்னா நம்ம நம்ம தொடர்ந்து நம்ம நம்ம கதைகள் வந்து definitely it's all all the content and டேரக்டர்ஸும் சரி ரைட்டர்ஸும் சரி, தமிழ் சினிமானா வந்து குளோபல் லெவல்ல வந்து பேசிட்டு இருக்க ஒரு ஒரு ஒரு- ஒரு இண்டஸ்ட்ரி தான். பட் இந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேபி டஃபா இருக்கும் சார். பட் I think ஜூன்ல இருந்து அது மாறும் நான் நம்புறேன் சார். இல்ல சார், ஃபிட்டா வச்சுக்கலாம் தான். நம்ம ஒன்றும்
நீங்க ரொம்ப லீனாவே இருப்பீங்க.
லீனா இருந்தேன். நடுவில் வெப்பன் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வந்துச்சு, அதனால பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்கு முன்னாடி ராக்கிக்கும் கொஞ்சம் லீனா தான் இருந்தேன், ஆனா அத்லெட்டிக்கா இருந்தேன். பட் இப்போ என்னன்னா கொஞ்சம் ஃபிட்டா வச்சுக்கலாம். ஸோ ரெடியூஸ் பண்ணணும்னா ஈஸியா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் வருது அப்படின்னா நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ரெடியா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எனக்கு நெக்ஸ்ட் ஒரு ராக்கிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் நான் பண்ணல சார். ஆக்சுவலா Weapon Weapon is very good action film. அது வந்து ஒரு super human super human action film தான். நிறைய சிஜி பெரிய செலவுல பண்றாங்க. பட் அதை தாண்டி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் எனி டைம் வந்துச்சுன்னா அதுக்கு ப்ரிப்பேரா இருக்கணும்னு நான் நம்புறேன். அதனால சார் சபதம் நான் எடுத்தது கிடையாது சார். பட் ஆனா என்னன்னா ஆஹ், ஒரு ஒரு நல்ல மனுஷனா இப்ப இந்த வருஷத்தோட போன அ- அடுத்த வருஷத்துக்கு ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும், என் குறைகளை சரி பண்ணணும், ஆஹ் அதை வந்து திருத்திக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நம்ம ஒரு மனுஷனா எப்போ முன்னேற முன்னேற முடியுமோ நான் பாக்குறேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
எந்த ஹீரோயினோட நடிக்கிறீங்க?
அந்த மாதிரி இல்ல சார். மைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு மைக்கும் போயிடுச்சு, கேள்விகள் வேற மாதிரி. ஹலோ சார், ஃபர்ஸ்ட்ல இருந்து அவரு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார்.
சார், கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வருங்க சார்.
சார் ஃபர்ஸ்ட்ல இருந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இப்ப நான் நிறைய படங்கள் பண்ண பண்ண இப்ப அவர் வந்து அப்ரிஷியேட் பண்றாரு, ஒரு சப்போர்ட்டா இருக்காரு. பட் படம் நான் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஐடியாவே இல்லை சார். ஆமா ஆமா, அது எனக்குமே இஷ்டம் இல்லை சார். ஏன்னா என்னோட பாத்து எப்பவுமே தனியா இருக்கும் நான் நம்புறேன். அஹ் எனக்கு ஃபேமிலி அவங்க பண்றது தனி, நான் பண்றது தனி.
சரி, இப்ப நடிக்கிறதுல உங்க ஃபேமிலி யார் சார் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கா? என்ன டேடி சொல்லிட்டாங்க, ஐயோ எப்ப ஆளை விட்டுருங்கன்ட்டு.
இல்ல சார், எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. எல்லாருமே சப்போர்ட்டிவ் தான் அவங்க. இப்போ வந்து ரொம்ப நான் நான் தரமணிக்கு அப்புறம் கொஞ்சம் மாறிச்சு, ராக்கிக்கு அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு சார் ஆக்சுவலி. ஸோ எல்லாருமே சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. என்ன- என்னன்னா என் ஒர்க்குள்ள யாரும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, நான் அவங்க ஒர்க்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டேன். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ், அவ்வளவுதான்.
ஹீரோயின்.
ஆ பட் ஆனா ஜியோ ஸ்டுடியோஸ் தான் ப்ரொடியூசர்.
சார், நான் கேட்டுட்டேன் சார். நான் சத்தியமா சொல்றேன், நான் கேட்டுட்டேன். அவங்க எதுவும் சொல்லலையே. சொன்னா தானே பண்றேங்கிறாங்க. இப்ப அ- அது அவங்க தானே அந்த கால் எடுக்க முடியும். நான் ஐ கான் புஷ் இல்லையா? அது தப்பாவும் ஆயிடும் நான் அந்த கால் எடுத்தா. பட் என்னன்னா சார், ஜியோல ஃப்ரீயா தான் இருக்கு. ஜியோ is free. So நீங்க எனக்காக நீங்க எல்லாருமே படத்தை பாருங்க. பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்க சார். ஏன்னா அப்பதான் நான் திருத்திக்க முடியும். அஹ், ஏதாவது மிஸ்டேக் இருந்தா கூட நான் என்னோட பெர்ஃபார்மன்ஸ்லயோ படங்கள்லயோ நான் திருத்திக்க முடியும். அது எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ யா
இன்னும் ஜியோல சான்ஸ் கேட்டா நீங்க நடிப்பீங்களா?
சார், யார் கேட்டாலும் நடிக்கலாம் சார். அது வந்து நம்ம வந்து அது நம்ம மறுக்க போறது இல்லை. பட் நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் நடிக்கலாம் சார்.
சார், அந்த ஹீரோயின் எதுக்கு அந்த கேள்வி முடிக்க வேண்டிய மைக் இதாகிடுச்சு சார்.
ஹலோ யா சார், நம்ம பர்சனலாக பேசிக்கலாம். I think உங்க டைம்க்கு நன்றி. அஹ், நீங்க வந்ததுக்கு நன்றி. It means a lot. And அப்படியே இருங்க.
sir sir அப்படியே கேமராஸ் இருக்கட்டும், Cake cutting உங்க முன்னாடி மெயினாக கேக் கட் பண்ணணுன்றது தான் அவருடைய இது.
cake cutting செலிப்ரேஷன் பண்ணிட்டு. Yeah, yeah.